Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel Yadvi Beauty World. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கசகசா தான். கசகசா வச்சு நம்ம ஃபேஸை வந்து எவ்வளோ அழகாக கலராக மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கசகசாவில் பார்த்தீங்கன்னா நிறைய கால்சியம், ஜிங்க், அதுக்கப்புறம் மினரல்ஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம ஃபேஸை வந்து கிளியர் ஃபேஸாக வச்சுக்க வந்து இது ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கசகசாவில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி வந்து நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ட்ரை ஸ்கின்னை வந்து மாய்ஸ்சரைசிங்காக கொண்டு வர்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. இந்த கசகசா பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் வந்து ரொம்ப ரொம்ப பிரைட்டாக பண்ணி கொடுக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம டீனேஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக வந்து கிளியராகவும் பிரைட்டாகவும் கொண்டு வர்றதுக்கு இந்த கசகசா வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த face pack செய்கிறதுக்கு நான் கசகசா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நைட்டே ஊற வச்சுக்கிறேன். இதை ஊற வச்சுட்டு இதை அடுத்த நாள் காலையில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இல்லை எனக்கு ஊற வைக்க மறந்துட்டு அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் ஊற வச்சுட்டு கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஊற வச்சு இதை யூஸ் பண்ணுறதுனால இந்த கசகசா ஆயில் வந்து நம்ம ஃபேஸுக்கு வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காக கொண்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதுவும் இல்லாமல் இந்த கருவளையம், கரும்புள்ளி இது எல்லாமே பார்த்திங்கன்னா இது வந்துட்டு அழிச்சிருது. இப்போ வந்து நான் அடுத்த நாள் காலையில் எடுத்து ஒரு இதில் இடியில் வந்து இடிச்சுக்கிறேன். நல்லா அதை மைய இடிச்சுக்கிட்டு இதில் வந்து ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தயிரில் வந்து நிறைய லாக்டிக் அமிலம், அப்புறம் நம்ம சருமத்தை வந்து ஈரப்பதமாக்கி டெத் செல்ஸை வந்து அதை இறந்த செல்களை வந்து நீக்கி கரும்புள்ளி, கருவளையம் இது வராமல் வந்து இது பாதுகாக்கும். அதுக்கப்புறம் சருமத்தில் உள்ள அழுக்குகளை எல்லாம் இதை நீக்கி சருமத்தை வந்து சுத்தமாக வச்சுக்க வந்து இது ஹெல்ப் பண்ணும். இப்படி நம்ம இந்த பேக்கை யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் கலர் ஆகிடுவீங்க. ஒரு ஃபோர் டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடச்சிரும். நான் இப்போ இந்த கசகசாவில் வந்து தயிர் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பேக் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸ்க்கு ஒரு natural க்ளன் கிளென்சராக கூட யூஸ் பண்ணலாம். இந்த கசகசா பார்த்திங்கன்னா தூக்க இன்மை பிரச்சனை கூட யூஸ் ஆகுது. அதாவது நீங்கள் தூக்கம் வராமல் கஷ்டப்படுறீங்கன்னா இந்த கசகசா வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து பாலில் கலந்து சூடு பாலில் கலந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். அது இல்லாமல் நிறைய கால்சியம் இருக்குது, போனுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது. இந்த பேபிங்களுக்கு பார்த்திங்கன்னா பல்லு வர ஸ்டேஜில் வந்து நிறைய லூஸ் ஸ்டூல் ஆகும். அந்த டைமில் வந்து அந்த கசகசா பால் வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் வந்து எடுத்து தாய்ப்பால் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த லூஸ் ஸ்டூல் வந்து சரியாயிடும். ஸோ இந்த பேக்கை வந்து நான் டைரக்ட் ஃபேஸில் அப்படியே அப்ளை பண்ணிக்கிறேன். நம்ம இது எவ்வளோக்கு எவ்வளோ ஒன்றுத்து மேலே ஒன்று நம்ம அப்ளை பண்ணிகிட்டே இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃபேஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம ஃபேஸ் வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும், ஃபேஸை வந்து நல்லா கலராக்கும். இந்த தயிர் கசகசா பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் கையில் எடுத்து அப்ளை பண்ணும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை ஃபேஸில் அப்ளை பண்ண அப்ளை பண்ண ஒரு ஸ்மூத் ஃபீல் கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனாகவும் இருக்கும். இந்த பேக் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாத்தையும் நீக்கிடும். நம்ம ஃபேஸை வந்து கிளியராக வச்சுக்க யூஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் இந்த ஃபேஸில் நம்ம நம்ம ஃபேஸை வந்து ரொம்பவே கலர் பண்ணி கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you.